ஏட்டி நாகம்மா, என்னட்டி பண்ணுற? ம் ஏட்டி, வெளியில் வந்து நின்றுக்கிட்டு என்னடி பேசிக்கிட்டு இருக்கிற? ம் தெருவில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு மாதிரியாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்களா, உனக்கு புரியலையா? ம் என்னமோ 6 மாதத்துக்கு முன்னாடி மவனையும் மவளையும் அடித்து துரத்துனாங்க. இப்போ வந்து மக மருமவ மக மருமவன்றாளாவா பணத்துக்கு எப்படி பேயா பறக்குறா பாருன்னு ஒன்று அப்படி எழுதி கட்டி வச்சிருக்கிறாங்க. என்னட்டி நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற? ம் வாட்டி உள்ள உங்களெல்லாம் 2 பேரும் எடுக்கிட்டா நான் வெளியில் வரவானான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், கேட்கவே மாட்டுக்கிறேன். ம் என்னட்ட சொல்கிறதுன்னு தெரியலை. ஏட்டி நாகம்மா, பசிக்குது, வந்து இட்லி எடுத்து வையுட்டி.
ஏங்க போய் உள்ளதான் இட்லி இருக்க எடுத்து திங்க வேண்டியதானே? என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு என்னமோ நம்ம அவன் தான் ஊர் உலகத்தையே எல்லாரும் தப்பு பண்ணிவிட்டான். அதுக்குன்னு எல்லாம் தெருவுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி இத்தனை மாசமும் உள்ளாரே வச்சு அடைச்சு அடைச்சு வச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ என்னன்னா சும்மா நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு நீங்கள் உள்ள போய் உட்காந்து இட்லி தான் எடுத்து வச்சுக்கணே. தின்ன வேண்டியதானே? என்ன இதுக்கு வா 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 வான்றீங்க? எனக்கு வர கோவத்துக்கு சும்மா போங்க இங்க. என்னம்மா வர வர கொஞ்சம் கூட உனக்கு புத்தி இல்லாமல் மகன் மருமவே மகன் மருமவேன்ற ஒன்றும் சரிப்பட்டு வராது பத்துக்கா நீ பண்ணுறதுக்கெல்லாம். ஒரு கொஞ்சம் கூட என் மேலே பாசம் இல்லாத அவன் என்னை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டான். அவனை என் புள்ள புள்ளன்றிய, நானும் உனக்கு புள்ள தானே. என்னை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய வயசில் வயசு என்ன ஆகுது? வயசு 35 ஆகுது இல்லை. நானும் எத்தனை சட்டையை போட்டு மாற்றி மாற்றி நம்மளை வயசை குறைப்போம்னு குறைச்சிக்கிட்டு கிடக்குறேன். ஒரு பையன் பொண்ணு பார்க்க வரானா சொல்லு பார்ப்போம். என்னோட வாழ்க்கையே கெடுத்து விட்டு போட்டான். என்னமோ அவன் பணம் சம்பாதிக்கிறானா, அவன் அவளையும் அவன் பொண்டாட்டி எல்லாத்தையும் சேர்த்து வீட்டில் கொண்டு வந்து வச்சிருவ இருக்க. நான் உள்ளே இருக்கும்போதே காரி துப்ப மாட்டாங்க. ஒரு தங்காச்சிக்காரி இருக்கும்போது இப்படி பண்ணிவிட்டு போட்டானே அப்படின்ட்டு உனக்கு கொஞ்சம் கூட என் மேலே பாசமே இல்லை. நீ எதுக்கு தான் அவளை சேர்த்துக்கிறியோ எனக்கு தெரியல.
அவள் தான் என்னோட மொத்தம் எதிரி பத்துக்கா. அவன் மட்டும் வீட்டுக்கு வந்தா உன்னை நான் என்ன தான் பண்ணுவேனே தெரியாது. நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தா தான் வேற வீட்டு பொண்ணு. எனக்கு கல்யாணமே நீ பண்ணி கொடுக்கல, அதனால இந்த வீடு எல்லாமே எனக்கு தான் சேரணும் பார்த்துக்க. நீ தேவையில்லாத என் மாவன் என் மருமவன் என் மாவன்னு சொன்ன உன்னை சங்க எடுத்து போட்டுருவோம் பார்த்துக்க. என்ன இவ இப்படி ஒரே வில்லத்தனமா பேசுறாளா? ஆ ஏட்டி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கிற நீனு? ம் நீ பேசுறதுக்கு கொஞ்சம் கூட சரியில்லடி. ம் ஏட்டி நூறே இருந்தாலும்
என் புள்ளக்காரனை விட்டுப்புட்டு உன்னையவே எப்போ பாரு தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க சொல்றியே. என் புள்ள இல்லாத என் வாழ்க்கை நீயே யோசிச்சு பார்த்துருக்கிறியா? என் ஆம்பளை புள்ள இல்லாத நான் இந்த 6 மாதம் மட்டும் கஷ்டம் போதாதட்டி.
ம் ஏட்டி வாயை முடிக்கிட்டு கம்முனு கொலை பண்ணுவாளாமா கொலை. முதல்ல அவன் வரட்டுன்றான். ம் அவன் வந்த வேகத்துக்கு உனக்கு நல்ல பையனா பார்த்து சீக்கிரம் பிடிச்சி தள்ளி விடுற மாதிரி. ஆமாம் ஆமாம், உன் லட்சணத்துக்கு எந்த நல்ல பையனும் வந்தாலும் ஓடி போயிடுறான். மூஞ்சி எங்கே மூஞ்சி மாதிரியா இருக்குது உனக்கு? உனக்கு என்னமோ வித்தியாசமாமல்ல இருக்குது மூஞ்சி. ஊரே காரி துப்புது உன் முகரக்கட்டையை பார்த்து. கொஞ்சமாவது அந்த மூஞ்சிக்கு எதுவும் போட்டு கொஞ்சம் வெள்ளையாகுவோம், கொஞ்சம் அழகாகுவோம். சடைய பரு சடைய சிந்துவான் ஆளும். என்னடி இது எட்டி வயசுக்கு வந்து 15-20 வருஷம் ஆகுதுட்டி. இன்னும் தொட தெரிகிற அளவுக்கு என்னட்டி உனக்கு சட்டை வேண்டி கிடக்கு சட்டை. இவ இருக்கிற மொகர கட்டை ஒழுங்கு மரியாதை உள்ளே போயிட்டு சொல்லிவிட்டேன் நான். என்னம்மா இவ சொல்கிறதுக்கு நம்ம கேட்கணுமாம்ல? ம் இதெல்லாம் சரிப்பட்டு வராது. கூட சீக்கிரமா ஒரு நல்லவனோ கெட்டவனோ ஓட்டாண்டியோ ஓட்டாண்டி இல்லையோ எவனோ ஒருத்தனை பிடிச்சி உன் தலையில கட்டி வச்சதாண்டி அடங்குவ. இந்த வீட்டை விட்டு முதல்ல கிளம்புவ.
இங்க பாருமா, நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன் பார்த்துக்க. எனக்கு ஓட்டாண்டி கட்டி வைக்க போறியா? நான் இருக்கிற அழகுக்கு என்ன நினச்சிக்கிட்டு பண்ணுற கொஞ்சம் கூட சரியில்லை பார்த்துக்கோ. என்னெல்லாம் எப்படியாப்பட்ட ஆளுங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் காலேஜில் படிக்கும்போதே என்னை எத்தனை பேர் தெரியுமா சுற்றி வந்தாங்க. நான் தான் அம்மா அப்பா சொல்கிற பையனத்தை கட்டணம் மட்டும் அப்படி வந்திருக்கிறேன். எனக்கு ஓட்டாண்டியும் ஓட்டாம்பாறையும் கட்டி கொடுப்பாங்களாம்ல. கொடுக்கட்டும் கொடுக்கட்டும், அப்புறம் தான் தெரியும் நான் யாருன்னுட்டு. நான் கிளம்புறேன். எப்போ பாரு தேதான் பொழப்பு உனக்கு. என்னமோ என் அளவுக்கு என்ன குறைச்சல், நல்லா கட்டமாக அளவாக இருக்குது, செதுக்கி வச்ச சிலை மாதிரி. ஏன் மூஞ்ச உம்மா காரி துப்புறியா நீ? யாட்டி காலையிலே வந்து உன் மருமவை கூட்டுக்கிட்டு என் மருமவளை இட்டுக்கிட்டு போட்டாட்டி வீட்டில் செஞ்ச வேலை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட பாரு ஒரு வாயுவை. என்னம்மா வண்டி கட்டிக்கிறேன் குண்டி கட்டுக்கிறேன்னுக்கிட்டு. என்னடி பழப்பு? இவ்வளோ 3 பேர் எங்கேயோ வேலைக்கு கிளம்புற ஆள்வலாம். 3 பேரும் அம்மாவுக்கு அம்மான்னு அடிச்சுக்கிட்டு அந்த வண்டியை தூக்கிக்கிட்டு யார் விட்டு வண்டின்னு தெரியல பார்த்துக்கோ. அந்த வண்டி பட்டக்கா அந்த ஷேட்டு இருக்கானா, அவன் பொண்டாட்டி லலிதா இருக்கிறா பாரு லைட்டாக. அந்த லலிதா விட்டு வண்டின்னு நினைக்கிறான். ஒரு நாள் கூட அடுலட்டான் இவ்வளோ மீனுக்கு என்னமோ வாங்கிட்டு வர போகிறோன்னு சொல்லிக்கிட்டு கடந்தாள் போல. பார்ட்டி உங்களுக்கு என்ன வேலை குழப்ப? காலையிலே வந்து இந்த மாதிரி குழப்பம். இந்த ஊரெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் எங்கெங்கெல்லாம் அலம்பிக்கிட்டு கிடந்தாலும் தெரியல போ. இந்த ஊருக்காரையோ ஏற்கனவே சரியான நாடாயோ. என்னத்தை சொன்னாலோ என்னத்தை பண்ணாலோன்னு தெரியல. இன்னும் அந்த கதை வெளியில் வரல. இத்தனை நேரம் நம்ம தான் மூச்சு விட்டாலும் வெளில வந்துருமே. பின்ன என்ன சொல்கிறது நானும். ஏக்கா நீ கடக்க சும்மா ஆட்டத்தை குழப்பிக்கிட்டு என்னம்மா நம்ம மருமகளோ வீட்டிலேருந்து அங்கங்கேயும் போய் உக்காந்துக்கிட்டு கதை பேசாத அளவுக்கு எங்கே வேலைக்கு போகிற ஆளுன்னு சந்தோஷப்படும். சும்மா ஊரில் இருக்கிறவெல்லாம் ஒன்று ஒன்று பாட்டுவிட்டு அம்மா மருமகளை கேள்வி கட்டுவளுக்கு அசிங்கமாக பேசிக்கிட்டு 3 பேரும் தான் சேர்ந்து இந்த நாகம்மா கூட நான் நிற்கிறா பார்த்துக்க. அவளே எடுத்துக்கியான் அவள் மருமகளுக்கும் அவள் பிள்ளைக்கும் தாலி கட்டி வச்சு எம்மா நல்லது கட்டது பண்ணி வச்சாங்களே. நல்லது கட்டுறா ஞாபகம் வந்துட்டு சொல்லு பார்ப்போம். இவ வீட்டு பிள்ளை எடுத்துக்கிட்டு போய் வேலை மணக்கிட்டு போய் காசு செலவு பண்ணி தாலி பட்டு எடுத்து தாலி கட்டி வச்ச மாதிரி தானே பேசுகிறாங்க இன்னைக்கு. ஏன் நம்ம போகிறோம் பாரு, நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருக்கா. நம்ம போனோம்னு வச்சுக்க இந்த வழியில் நம்மளை 4 கேள்வி கேட்ப பாரு. பயங்கரமான ஆளுன்ற நாகம்மா. ஆனால் இவ மருமவ இருக்கிறாள் அம்மா நல்லவ பாட்டுக்கு. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைன்னா பணம் காசு இல்லாத மவளை அவளே அனுப்பி வச்சுட்டாலாம் தாலி கட்டு, நீ போய் தாலி கட்டிக்கிட்டு வந்துடுறட்டி நான் பாட்டுக்கிறேன்னுட்டு. ஆனால் இதெல்லாம் ஒரு பொழப்பா சொல்லு பார்ப்போம். என்னமோ போ, நமக்கு ஏன் அடுத்த வீட்டு கடை அவ வீட்டுக்கிட்ட நின்றுக்கிட்டு இந்த கடையை பேசக்கூடாது, வாக்கா போவோம் செவணுன்னு. ஏட்டியா என்ன காலையில் நிற்கிறீங்க வெளியில் 2 பேரும் ஆட்டாலுமா அவளும் சேர்ந்துக்கிட்டு இந்த அழகு கேசரிண்டா நிற்கிற. சரி சரி நாங்கள் வந்து பேசினோம்னா ஏதாவது ஒரு கதை முடிப்ப சிண்டு. என்னத்தை சொல்கிறது நானும் நம்மளாம் ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள சரி சரி பாரு, நான் ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள தெரியாமல் பேசிவிட்ட மனசு கேட்காத ஏதோ 4 வார்த்தை ஆரம்ப கட்டத்தில் நல்லா பேசி பழக்கத்தில் பேசினா நீ என்ன நினச்சிக்கிட்டு எங்களை கேள்வி கேட்டாலும் கேட்பேன். நாங்கள் கிளம்புறோம் எக்கா வாக்கா போவோம். நல்லதுக்கே காலம் இல்லை போ. யாரும் யார் யார் கூட விதியில் முடிச்சிருக்கிறோ அவங்களுக்கு தான் கல்யாணம் நடக்கும். என்னமோ நம்ம மருமகளை பண்ணி வச்சிருக்கு, நம்மள என்னமோ வேற விரோதி மாரி போனால் வந்து இந்த தெரு பக்கத்தில் நாலாடு வீடு தான் என் வீடு. என்னமோ இந்த தெரு பக்கம் போகக்கூடாதுன்றாலுவோ வரக்கூடாதுன்றாலுவோ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம என்னத்த யாருக்கும் நம்ம எந்த ஒரு வஞ்சனையும் செய்யலை, எந்த ஒரு கெடுதலும் செய்யலை. சரி நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம போவோம் வாக்கா. நம்ம ஒரு வார்த்தை நல்லா இருக்கிறியான்னு கேட்டால் கூட திரும்ப பதில் கிடையாது. நம்ம என்னத்த சொல்கிறது?
நீ சொல்கிறட்டும் கரெக்டு தாண்டி. ஏட்டி பங்கசம் வாட்டி போவோம். நல்லா சோறு திங்கணும், பசி எடுக்குது வர. பக்கத்து வீட்டில் அந்த பாய் வீட்டில் நிறைய பிரியாணி செஞ்சு போடுறாங்களாம்மா டப்பா டப்பாவா. போய் நாலு டப்பா வாங்கிட்டு வா போவோம். என்னம்மா சொன்னத்தை சொல்கிறது, நம்ம பழக்க தோஷத்தில் எப்படி இருக்கிறோன்னு கேட்டுவிட்டோம். அதுக்கு மரியாதை கொடுத்து கூட ஒரு வார்த்தைக்கு நல்லா இருக்கிறோம்க்கா, நீ எப்படி இருக்கிற, வீட்டில் எப்படி இருக்கிற ஆளுவோ, இந்த பேர புள்ளி எப்படி இருக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போனியே, வெளிநாட்டில் என்ன செய்தி சங்கதின்னு ஒன்று விசாரிச்சாலுவளா? என்னத்தை சொல்கிறது, நம்மளாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாம் நம்ம தலையெழுத்துன்னு போக வேண்டியதுதான். அட அக்கா இருங்கக்கா. அந்த சண்டைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அவன் தப்பு பண்ணான், ஏன் அவன் மேலே தப்பு இல்லாத அவன் தப்பு பண்ணிவிட்டான், அது எனக்கும் இந்த சுப்பம்மாளுக்கும் தான் பிரச்சனை. நீங்களாம் எதுக்கு மூஞ்ச தூக்கிட்டு இருக்கிறீங்க? ஒரு வார்த்தை எப்படி இருக்கிறேன்னு கேட்ட அதுக்கு சொல்கிறதுக்குள்ளே நீங்களே கதையை பேசி நீங்களே முடிச்சுக்கிறீங்களே. ஏக்கா அப்படி ஏமலை உங்களுக்கு கோவம்? சொல்லு பாப்பு, நான் நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்கிறேன் உங்ககிட்டலாம். அட நீ ஒரு ஆளுக்கா? நான் வெளியில் வந்தால் தானே உங்ககிட்டலாம் பேசலாம். என் புருஷன்காரன் தான் எப்போ பாரு இந்த கேட்டை விட்டு வெளில பாட்டி, கேட்டை விட்டு வெளில பாட்டின்னு கேட்டை விட்டு பூட்டியே போடுறாரு. இப்போ கூட சட்டு நானும் அம்மாவளும் கடை பேசிக்கிட்டு நிற்கிற நேரத்தில் தான் என் புருஷன்காரன் அம்மா கேள்வி, யாட்டி வெளில போனீங்க, எதுக்குடி வெளில போனீங்க, நாலு பேரும் நாலு விதமாக காரி துப்புறதுக்கு உன் பாவம் மாவன் பண்ணி வச்ச வேலைக்கு நீ வர மூஞ்சி தைரியமாக வர போய் காட்டுறியன்னு சொல்லி என்ன என்னானா கேள்வி தருமா கேட்டாரு. என்னமோ பேசலன்னு வர நீ கோச்சிக்கிற. நீ என்ன பண்ணணும், நேராக வந்து இந்த காலிங் பெல்ல அடிச்சா நான் கதவை திறக்க போகிறோம், உள்ளே வந்து உட்காந்து அழவாக பேசலாம். என்ன உங்கள் மேலே எனக்கு என்ன கோபம் வேகம் சொல்லு பார்ப்போம். ஏட்டி பங்கசம், எனக்கு என்னமோ அதிர்ச்சியாக இருக்குது. அன்னைக்கு கேள்வியாக காட்டாளுல நம்மள மரும உள்ள, இன்னைக்கு என்னமோ மாத்தமாக பேசுகிறா. எனக்கு ஒன்றும் புரியலையே, ஒருவேளை பேய் பிடிச்சிருக்கா? அட கடவுளை கடவுளை. நம்ம பேசுறதுக்கு கதவை திறந்து காலிங் பெல் அடிச்சாக்கா நம்ம வந்து நான் கதவை திறந்து உள்ளே வந்து உட்காந்து பேசலாம்லாம் பேசுகிறா. எப்போ இவன் மாவ ஓடி போனானோ அதுலேருந்து தான் நம்ம இந்த பக்கமே வரட்டு கிடையாது. ஏன்னா இவ சரியான வாயாச்ச, கொஞ்சம் நஞ்ச வாயா இவ. ஐயோ அந்த ஆராய் முனியம்மாவோட இவளுக்கு வாய் ரொம்ப அதிகம். ஒருத்தி ஒருத்தி எவ்வளோ சலைச்ச விளட்டி இந்த ஊரில் என்னம்மா நல்லவ மாரி பேசுகிறா. சரி சரி பேசி என்னன்னு தான் கேட்போம். அக்கா இவ தான் பேசுகிறாள சரி, அவள் மொவ அந்தாண்ட பக்கம் நிற்கிறாளா அழகு கேசரி. அவள் மொகரைய பாறான், நாய் கூட ஒன்றும் கடிக்காது பட்டுக்கு அந்த மாதிரி இருக்குது. மூஞ்சியும் மொகரையும் மறு மொகரைய என்னமோ எரிஞ்ச போனா எரிஞ்சு வந்த மாரி. மூஞ்சி சிரிக்கிறா வெடிக்கிறா பாரு. ஒரு பெரியவங்க சின்னவங்கள பார்த்தா வாங்கன்னு கூப்பிட மாட்டாக்கா, ஒன்றும் சொல்ல மாட்டாக்கா. எப்போ பாரு இந்த வாசல்லே தான் நின்றுக்கிட்டு போன்னு பேசுவா. வயசு 30 ஆச்சு, 30ஆ 60 இருக்கும், 40 வயசு ஆச்சா ஒரு தாலி கட்டி வைப்போம் அவளுக்குன்னு ஒரு சூடு சொன்ன இல்லை இவளுக்கு. இவகிட்ட என்னட்ட மூணு நேரம் பேசிட்டு சீக்கிரம் கிளம்பி வாக்கா போவோம். இவன் என்னமோ இல்லாத கதையெல்லாம் சொல்லி நம்மளே இழுத்து விட்டுற போறா இழவுல. இவ ஒரு ஆள் நீனு, இவன் நல்ல பண்ணி இவகிட்ட போய் ஏறிக்கிட்டு நின்று பேச போறியா நீனு? உனக்கு சொல்கிறதே புரியாது பட்டுக்க, பைத்தியம்னாலும் பைத்தியம் தானே நீனு. என்னட்டு சொல்கிறது ஏக்கா, நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது நைஸாக மவ மூஞ்ச பாறான் என்ன கலட்சணத்தில் இருக்குதுன்னு. இப்போவே நம்மளை ஏறி ஒழுங்கி புரிஞ்சு நல்லா புடுங்கி ரத்தத்தை குடிச்சாலும் குடிச்சிட போடுறக்க அந்த மாதிரி காட்டேரி கணக்கில் இருக்கும் முகம். ஏட்டி அவளை ஒரு சின்ன குட்டி, அவளை ஆட்டி நீ போய் உம்மா வஞ்ச வஞ்சிட. எதுவாக இருந்தாலும் அவகிட்ட பேசிப்போம் டி. அவ ஏதோ அவளை பற்றி எதுக்கு நமக்கு கதை? ஏக்கா என்னக்கா நான் பேசிக்கிட்டே இருக்கிறோம், ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா? என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஆனால் ஒன்றும் இல்லை டி, அட்டி ஆட்டி நீனு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏட்டியே, ஊர் உலகத்தில் எந்த புள்ளியோ தப்பு பண்ணாத இருக்கிறாங்களா? சொல்லு பார்ப்போம். அதுக்கு இருக்கடி உன் புருஷங்காரன் கதவை இட்டு போட்டு போட்டு வெளில போனான்றான். சரி, என்ன லூசு பயலாவான்? சொல்லு பார்ப்போம். இந்த ஊர் உலகத்தில் எந்த புள்ள காதல் பண்ணல, எந்த புள்ள கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரல? எல்லாம் தான் நடக்குது. அதுக்குன்னு வீட்டையே பூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இந்த பைத்தியம் பிடிச்சி கிடக்கல, அந்த மாதிரி கிடக்குறாங்களா? அந்த மாதிரியா? நூறே இருந்தாலும் வெளியில் வரணும் அதை விட்டு. என்ன நாளைக்கே என் பேட்டிக்காரி யாரையும் லவ் பண்ணிவிட்டு எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டான்னா நான் கல்யாணம் பண்ணிட்டா வைக்க சொல்ல போகிறோம். இல்லைன்னா என்ன இருக்கும் சொல்லி பார்ப்போம். நம்ம என்னதான் மாப்பிள்ளை பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சாதான் அந்த வாழ்க்கை. இல்லைன்னா பாதியிலே தான் விவாகரத்துன்னு வந்து நிற்கிட. என்னத்தை சொல்கிறது, நம்ம பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அந்த குட்டியும் பார்த்தா ஒன்றும் தப்பாக தெரியலட்டி. நாமா உன் மருமகளுவோ அவளும் நல்ல ஒரு மாதிரி தான் இருக்கிறா. நான் ஒன்றும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி சேட்டுக்கெல்லாம் சொல்ல வரல, ஒரு பேச்சுக்கு சொல்கிறோம். நீ எட்டுட்டு வந்து எல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக அவளை முட்டி போட வச்சு என்னென்னமோ பண்ண நீனு. அவளும் நல்ல ஒன்றால அவள் வந்து வாயை முடிக்கிட்டு செவனோன்னு போயிட்டா. சரி, வெளிநாட்டில் இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன்னா எப்படி இருக்கிறாங்க, ஏழா இருக்கிறாங்க, என் பிள்ளைகளை உண்டாயிருக்கா? சொல்லு பார்ப்போம். நமக்கெல்லாம் காசு பண்ண மாட்டேன் முக்கியம். நான் கொஞ்சம் தூக்கி கொஞ்சம் விளையாடுறதுக்கு ஒரு புள்ள இருந்தால் தான் நல்லது. அட யாக்கார சொல்கிற, நல்லா தான் புள்ள வளர்ந்து 6 மாதம் மாமா இப்போ. என்னட்டு சொல்கிறது, என் கவலையை நான் எங்கே போய் சொல்கிறது? என் புள்ள புள்ளன்னு புள்ள ஏக்கமாக இருக்கு. அவனை அடிச்சு துரட்டி புட்டு என் புருஷங்காரன் கதவை இழுத்து பூட்டிக்கிட்டு வெளியில் விடவே மாட்டுக்கிறான். இந்த குட்டி நிற்கிறாள் பக்கத்தில். இவன் என்னமோ அவள் வந்தா அவ்வளோதான் உனக்கு சொட்டெல்லாம் எனக்கு தான் அப்படி இப்படின்னு இவன் இப்போவே பேசுகிறா தாலி கட்டிக்கிறதுக்குள்ளேயே. நீ யாரை என்னன்னு நினைக்கிறது சொல்லு பாப்போம். என் கடை பெரிய கடையாக இருக்குக்கா, கஷ்டமாக இருக்குது. ஐயோ கடவுளை. என் மகனும் மருமவளும் பக்கத்து வீட்டுக்கு ஃபோனு பண்ணி பேசினாங்க. நான் காட்டும் நான் பேசலை, ஒட்டு காட்டுக்கிட்டு நின்றுருந்தோம். என்னமோ மாதம் 10 லட்சம் சம்பாதிக்கிறாங்களாம், ஆளுக்கு 10 10 லட்சம் சம்பாதிக்கிறாங்களாம். சென்னையில் பெரிய ஊரில் டவுனுக்கு நடுவில் 60 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்கிறாங்களாம்க்கா. அவள் மாசமாக இருக்கிறாள்ல, இன்னும் ஒரு 10 மாதத்துக்கு வேலை செஞ்சுப்புட்டு அந்த காசை எடுத்துக்கிட்டு வந்து இங்கே சென்னையில் இருந்துக்கலாம், நம்ம ஊருக்கெல்லாம் போட்டவளன்னு என்ன ஒதுக்கிட்டாங்க. எல்லாம் நிற்கிறாள் பக்கத்தில் இருக்கிறவளை எடுபட்டு செருக்கி நான் பெற்ற வயிற்று பற்றி எரியுது. நான் பெற்ற மவ தான் சொல்கிறேன், யாரை சொல்ல போகிறான்? இவளால நான் இவன் கீழே மூட்டி மூட்டியே அவளை வேணாம் வேணான்னு சொல்லியே இப்படி பண்ணிவிட்டால. நான் என்னத்தை பண்ணுறது? என் புருஷன் அதுக்கு மேலே கொம்பு மாரி நீட்டிக்கிட்டு நிற்கிது கோவம். நம்ம என்ன பண்ண முடியும்?
அக்கா எம்மா கரையாக இருக்குது வீட்டில். அந்த அழகு கேசரி மொகரைய பாரு, மொகரைய மடிக்காது இது மற்றவங்களை. என்ன மாதிரி நின்றுக்கிட்டு சொட்டுல பங்கு கேட்குது பாரு, தாலி கட்டிக்காத. இதெல்லாம் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. இது இருக்கிற மொகரைக்கு இருக்குட்டா கல்யாணம் ஆகட்டே பெரிய பாடு. இதில் வர சொட்டுக்கு நிற்கிது அடி போடுது பைத்தியக்காரி. சட்டையும் ஆளையும் பாரு. மொகரையோட ஒரு மொகரைய 4 கேள்வி 8 நவுறு 4 கேள்வி அவளை பட்டு நல்லா கேள்வி கேட்டுக்கிட்டு வரான். எம்ம டிமுர் பற்றியா வீட்டுக்கு வந்த மருமகளை வாழ வச்சது நம்ம நல்லா இருக்கலாம். கிறுக்கச்சி பத்தவ இவ்வளோ ஒரு கிறுக்கச்சி தான் அவள் எப்படி இருப்பா? சரி சரி அழகாச்சி என்னட்டி கேட்டு ஒரு புள்ள பெற்று வச்சுக்கிற ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு உன் நாட்டில் இருந்தால் சரியான பசாரியாச்சே பசாரி. அவள்கிட்ட எப்படி தப்பிச்சியோ நல்ல வேலை. அவள் மவளை மட்டும் நீ எட்டுன்னு வச்சுக்க, பெரிய பிரச்சனை தாண்டி நீ மாட்டிருக்கணும். பொண்ணு கொடுத்த மாதிரி கொடுத்து மொத்த குடும்பமும் வந்து இங்கேயே உட்காந்து நல்லா தின்னுபிட்டு 3 வேளைக்கும் கடைசி வரைக்கும் இங்கேயே கடந்துருக்கும். அவளுக்கும் ஒரு புள்ள தானே, அப்புறம் என்ன பண்ணுவோம்? ஒரு பிள்ளையா இருக்குன்னு கட்டி கொடுத்து விட்டு சொட்டு பட்டற உன் மவனுக்கு எழுதி வச்சுவிட்டு இங்கேயே கிடக்க வேண்டிட்டான். பின்ன நான் என்ன சொல்கிறது? இதுதான் உன் நாட்டின காய்ச்சிட்டும் போட்டிருப்பா. சரியா நான் ஆடிட்டேன் அந்த பூங்கோடை.
அவள்கிட்ட நல்ல வேலை நீ பொண்ணு எடுக்கல, உன் அவனே நல்ல பொண்ணை வாட்டு கட்டிக்கிட்டான் விடு சும்மா. என்ன நவருமா? இதுக்கு தான் இவங்களாம் வந்து கதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க போல இருக்கு. பார்ட்டி வயசுல பெரியவங்க கிட்ட மரியாதையை பேசு, தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன் சொல்லிவிட்டேன். இங்கே பாருங்க பெரியமா, வந்தீங்கன்னா வந்த வேலையை பார்த்துக்கிட்டு போங்க. அதை விட்டுட்டு எங்கள் வீட்டு குடும்பத்தில் நீங்கள் என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? வயசு எனக்கு 35 ஆகுது. எனக்கு ஒரு தாலி கட்டி வச்சுக்கிட்டு இவன் என்ன வேலை பார்த்துருந்தாலும் பார்த்துருக்கலாம். என்னை வச்சுக்கிட்டே இவன் இப்படிப்பட்ட பொண்ணை இழுத்து வந்திருக்கானே. அதுவும் இல்லாத என் அத்தைக்காரி என்னன்னு கெட்டவன் நீங்கள் சொல்கிறீங்க. என் அத்தை எவ்வளோ நல்லவ தெரியுமா? அவள் வீட்டில் ஒரு பையன் இருக்கிறான். என்னோட வயசுல மூத்தவன். அவனை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவளை அவனுக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணியிருந்தாங்களே, அந்த வாழ்க்கையில் அவன் மண்ணடி போட்டுவிட்டா அவனுக்கு என்னமோ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீனு. வந்தமா வந்த வேலையை பார்த்தமா போனமான்னு இருங்க. அதை விட்டு எங்க வீட்டு குடும்பத்தை நீங்கள் நடமாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு நம்ம மாப்பிள்ளை கிடைக்காது, இவன் பண்ணிட்டு போன வேலைக்கு வேற நல்ல மாப்பிள்ளை எனக்கு கிடைப்பாங்க. என்னமோ ஊரை எங்கே பார்த்தாலும் இதே தான் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நல்லவ நல்லவன்றீங்க. அவன் என்ன நல்லவ? எகுத்த விட்டு செருக்கி இருக்காள அவள் ஒரு வழி சோத்துக்கு உண்டு வழி உண்டா? அவளை போய் பொண்ணு எடுத்துருக்கான். என் வீட்டை பாருங்க. என் வீடு எத்தனை மாதிரி பங்களான்னு பாருங்க. என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பொண்ணெல்லாம் எங்களுக்கு தகுமா, எங்கள் சமமா? என்னமோ வந்தமா போனமான்னு இல்லாமல் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் நல்லது இல்லை சொல்லிவிட்டேன் நான். ஏக்கா நான் சொல்லலை, பார்த்துக்க கொடுமையா. என்ன மாதிரி பேசுறது இந்த அழகு கேசரி. இது மொகரைக்கு வராங்களாம் மேலையூர்ல இருந்து. மொவரையும் ஆளையும் பாரு ஆளைய என்ன மாதிரி பேசுறா பாரு, பெரியவங்க சின்னவங்கன்னு மரியாதை இல்லாத வந்தா வந்த வேலையை பார்த்துக்கிட்டு போகணுன்றால. இதுக்கெல்லாம் எவன் வந்து இவ்வளோ தாலி கட்டிட்டு போகிறது? ஏட்டி அநாகமா நாங்கள் கிளம்புறோம் டி, எங்களுக்கு ஆண்டி தேவையில்லாத வேலை. உன் மவக்காரியை வச்சுக்கிட்டு நீ ஏ குப்பை கொட்டு, எங்கள் மாப்பிள்ளைக்காரன் வர போகிறான் இந்த மாதிரி வாயை வச்சுக்கிட்டு இருந்தா வாயெல்லாம் அடக்கிக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லு. அந்த சட்டி ஒன்று போட்டுக்கிறா பாரு, அந்த சட்டியை கட்டி டூரை விளாசு. ஒரு புடவையோ ஒரு ஜாக்கெட்டை போட்டு கட்டி நிற்க சொல்லு. அப்போ தான் எவனாவது வந்து ஒரு பாவம் பண்ணிட்டுக்காவது ஒரு பொண்ணை இழுத்துக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்குவான். சும்மா பேசிக்கிட்டு கிடக்கிறா பாரு, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத. மரியாதைனா என்னன்னே தெரியாது டி உன் அவளுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து இவகிட்ட மாட்டிக்கிட்டு இவன் அப்பங்கிட்ட மாட்டிக்கிட்டு என் அம்மாவும் எங்கேயோ கிடக்குறான்.
யாருக்கிட்டையும் எதுவும் பேச வேணான்றா இதே மாதிரி இருக்கா. சரி என்ன பண்ணுறது, அவளுக்கு கல்யாணம் அவளுன்ற விரக்தி, அவள் அதனால பேசிக்கிட்டு இருக்கிறா. அவளையும் ஒன்றும் தப்பாக நினைக்காத, நாங்கள் ஒன்றும் நினைக்கல, நீ ஒன்றும் அடிச்சு கிடிச்சு போடாத, மரியாதை இல்லாத பேசுகிறாள்ன்ட்டு நாங்களும் கிளம்புறோம். எங்களுக்கு நேரம் ஆகி போச்சு, பசி எடுக்கிட்டு நாங்கள் கிளம்புறோம், போயிட்டு வாரோம்.
உன்னை வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் ஊருக்கா கூட போட முடியாது போடுற கட்டி.